பார்த்து வாக்கு கேட்டு அதன் மூலமாக நலத்திட்டங்களை எல்லாம் சொல்லி நாங்க வந்தா என்ன செய்வோம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சூழல்ல தான் தேர்தல் இருக்கணும் நான் யாரை பார்த்து பேசுறோம் எங்க ஆட்கள் இருக்காங்க வீடுகள்ல இருக்கீங்களா வயல்வெளிகள்ல இருக்கீங்களா கடைகள்ல இருக்கிறீங்களா கடை தெருக்கள்ல இருக்கிறீங்களா எங்கேயும் இல்ல திமுக காரர்களின் பட்டியல போய்

புது பெர் கலவரத்தை வச்சு திமுக பெண்களுக்கு எதிரான மாநாடு ஒரு மாநாடு

கருத்தியல் இல்ல வெறுமனே காசை வைத்து கொண்டு ஒரு அரசியல் இந்த அரசியலுக்கு வாக்கு செலுத்த மக்கள் தயாராயிட்டோம் அது உண்மையிலே இருக்கக்கூடிய பெண்களை நிலமை பார்த்தா வருத்தமா ஒரே ஒரு ஆழ்த்த எனக்கான வேலை கொடு அரசியல் பங்கேற்பு கொடு அதிகாரத்தை கொடு மக்களுக்கான அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்ய கொடு எதுவும் கேட்கறது இல்ல எதுவும் கேட்கறது ஒரு சாராய வியாபாரி கூட்டாய் அப்படியே அணிவகுத்து பின்னாடியே போறது எதுக்கு போறீங்க எதுக்கு போறீங்க வாழ உதயசூரியன் இந்த உதயசூரியன் உங்களை வாழ வச்சது என்ன

அதை தவிர அவங்க பெற்றார் உள்ள பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபா வருதுங்க இந்த முப்பத்தி மூணு ரூபா வச்சாங்க அவருடைய ஸ்டாலினுடைய மனைவி குடும்பம் நடத்தி வரார் இது சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம் சமூக மேம்பாட்டு திட்டவன் இது சமூக மேம்பாடு என்னை போன்ற ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளை ஒரு கலைகோடி பிறந்த பிள்ளை அரசு அதிகாரமிக்க பிள்ளை ஏவினிகளாக கிடந்த பிள்ளை கொண்டு வந்து இந்த இடத்துல நிற்பாட்டி வச்சிருக்காம தியாங்க அண்ணன் அது சமூகநேனி அது சோசியல் கட்சி அது சமூகம்

உங்களுக்கும் சேர்த்துமான அரசியல் நீங்கள் இழந்த அரசியலை மீட்டு தள்ளுவதற்கான பிள்ளையாக தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம் கொஞ்சம் முற்றிலும் நோக்குங்க கவனிங்க அங்கே என்ன பேசுகிறமானது பாருங்கள் ஆனால் உன்னை கல்லவண்டி அடிக்க வரீங்க சேதபகிர அடிக்க வரீங்க சுகர் பேசு வந்து பிபி பேசிட்டு வந்து நீங்களே இதெல்லாம் பண்ணிங்கன்னால் நாங்கள் பாரு நல்ல பச்சை மட்டையினுடைய தொடக்க அந்த தீவனோடைய தம்பி தங்கச்சி நீங்கள் பார்த்து வரீங்க பொசனே நாங்கள் தண்ணி ஊற்றி ஒன்று வயசானவங்களை அடிச்சுட்டு வரணும் பேர் எங்களுக்குதான்

எல்லாம் இன்னொரு கார் பார்ச்சுனர் கார் நம்ம டியூல ஒரு கார் வாங்கினா கூட பெரும் பஞ்சாயத்து ஆக்கிறாங்க பெரும் பஞ்சாயத்து ஏன்னா போயிட்டு இருந்தது உணவகத்தை வாசல்ல ஒருத்தர் நிப்பாட்டி ஒரு படம் எடுத்துக்கணும்னு கேட்டாங்க அது அவர் கார் நான் அந்த காரை கவனிக்காம நின்றுட்டேன் அந்த கார் கார் பதவி போயிட்டார் காலியம்மாவோட கார் இது அப்படின்னு எடுத்து போட்டாங்கன்னா அவரு வண்டி பாசி புக்கு எல்லாம் சேர்த்து போட்டு வண்டி எழுந்து

இவங்க கார்ல பவனி போறாங்க நாங்க நடந்தே போணுமா ஒரு சோர்னா போய் இதுக்காக ஆர்டர் போடுறீங்க என்ன தமிழ் தேசியவாதிகளால சோர்னா போய் மாட்டி போணுமா சூ போட கூடாது செருப்பு போட கூடாது கார்ல ஒரு கட்டை மாட்டிக்கிட்டு அப்படி போணுமா பஞ்சம் முளைக்கு வந்த நீங்க எல்லாம் அந்த மண்ணை வாழ்வீங்க உங்களுக்கு நிலத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து ஆட்சியை கொடுத்து எல்லாவற்றையும் கொடுத்துட்டு நாங்க ஏழைகளாக தெரியணும்

தடுத்துவிட முடியும் மறைத்து விட முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திருந்த ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் மிகப்பெரிய புலியின் சொப்பனமாக அதே புலிக்கொடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இதே மண்ணில் ஒருவர் பறக்க விட்டிருக்கிறான் என்றால் தமிழனுடைய அறம் அந்த தமிழனுடைய அறத்தை தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரத்தில் பார்க்க வேண்டும் என்றால் எங்கள் அண்ணன் சந்தமுடன் சீமான் அதிகாரத்தில் அமர வேண்டும் அதனுடைய சாம்பிளாக அதனுடைய மாடலாக ட்ரைலராக என் தங்கச்சி அபிநயாவுக்கு